ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 11th standard Tamil புக்கில் ஆல்ரெடி நம்ம Book Back Question Answers வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு அண்ட் மொழியை ஆள்வோம் ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்டுக்கு பார்த்துட்டோம். இப்போ செகண்ட் யூனிட்டுக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக செகண்ட் யூனிட்டுக்குள்ள இயற்கை வேளாண்மை, யானை டாக்டர், அப்புறமா மனோன்மணியம், ஐங்குறுநூறு இதெல்லாம் இருக்குது. ஏதாவது ஸ்கிப் பண்ணியிருந்தால் சாரி, என் மைண்டில் இருக்கிறத சொன்னேன். இதுக்கு இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணிட்டேன். நீங்கள் ஒரு வேளை பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஆன்சருக்குள்ளே போகலாம். பொருத்தமான இலக்கிய வடிவத்தை தேர்வு செய்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மனோன்மணியம் சிறுகதை கிடையாது, ஐங்குறுநூறு புது கவிதை கிடையாது, ஒற்றை வைக்கோல் புரட்சி மரபு கவிதை கிடையாது, யானை டாக்டர் குறும்புதினம், இதுதான் கரெக்டு. மண்ணுக்கு வளம் சேர்ப்பன மண்புழு, ஊடுபயிர், இயற்கை உரங்கள், இது மூணுமே தான் கரெக்டான ஆன்சர். போது என்ற சொல் உணர்த்தும் பொருள் மொட்டு. கருப்பட்டி, பனங்கற்கண்டு போன்றவை மதிப்பு கூட்டு பொருட்கள், அதுல ஆ மட்டும் சரி. பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு சொல்ற போது இதுல பிழையா இருக்கிறது ஆப்ஷன் ஆ தான். இது எல்லாமே கரெக்டான ஸ்டேட்மெண்ட் தான். குருவினா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டின் மாநில மரம் சிறு குறிப்பு வரைக. இதோடைய ஆன்சர் பேஜ் நம்பர் 23ல இருக்கு. பேஜ் நம்பர் 23ல பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பிக்சர் இருக்கும். அந்த பிக்சர் கீழே வந்து தமிழ்நாட்டோட மாநில மரம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு மொழியில கொடுத்துருக்காங்க. இதெல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் எழுத்து மொழியில மாற்றணும். தமிழ்நாட்டின் மாநில மரம் பனை மரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பனை மரம் நம்ம அப்படின்றத பனைமரம் நம் தமிழ்நாட்டின் மாநில மரம். பனங்கொட்டையை 3 அடிக்கு 3 அடி இடைவெளி விட்டு நட்டு வைக்க வேண்டும். கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகும். இன்னும் 7 ஆண்டுகள் இதன் பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்ட்டு இதுல பேச்சு மொழியா கொடுத்துருக்கிறத எழுத்து மொழியா மாற்றணும். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, உழுவோர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ அப்படின்னு ஒரு சென்டென்ஸ், இதோடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதோடைய ஆன்சர் எங்க இருக்குன்னா மனோன்மணியம்ல இருக்கு, பேஜ் நம்பர் 29ல. இங்க பாத்தீங்கன்னா நாங்கோல் புழுவின் பொது நலம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது மண்ணுல அதாவது இதுல வந்து இந்த பாடலுக்கு சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்களே தவிர்த்து நமக்கு பாடலுடைய பொருள் கொடுக்கல. ஏன் கொடுக்கல அப்படின்னா அது படிக்கும் போதே நமக்கு புரியுது. அதனால இதுல உழுவோர்க்கெல்லாம் விழுமிய வேந்து நீ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதோடைய பொருள் என்ன அப்படின்னா உழுபவர்களுக்கெல்லாம் அரசன் நீ, வேந்துன்னா வேந்தன், அதாவது முக்கியமான அரசன் நீ, உழுவோர்க்கெல்லாம் அரசன் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து புழுவை சொல்றாரு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறு பற்றி குறிப்பு வரைக, பேஜ் நம்பர் 27ல இருக்கு. இது மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஐங்குறுநூறு குறிப்பு வரைக அப்படின்னா அது நூல் வெளியில அதோடைய ஆன்சர் இருக்கும்.
பேஜ் நம்பர் 27க்கு வந்து நம்ம போகணும். இது இருக்கு பார்த்தீங்களா, இது ஐங்குறு நூறு. இதில் வந்து ஜஸ்ட் ஐங்குறு நூறுனா என்ன அப்படின்றது தான் வந்து கேட்டிருக்காங்க. நமக்கு பாடல் ஆசிரியர் பற்றி கேட்கல. அப்போ வந்து நம்ம வந்து இது ஐங்குறு நூறுனா இப்படி பிரிக்கிறது, இது 3 அடி சிற்றலையும் 6 அடி பேரலையும் இது எழுதணும். ஐந்திணைக்கு 500 பாடல்கள் கொண்டது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதோடையும் முடிச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு எல்லாமே நம்ம ஐந்திணைகளையும் என்ன அப்படின்றத நாங்கள் செக்மெண்ட்டாக நாங்கள் பிரித்து எழுத போகிறோம் அப்படின்னா நீங்கள் அப்படியும் எழுதலாம். எப்படி எழுதினாலும் ஆன்சர் தான். இந்த 3 லைன்ஸ் எழுதினாலே போதும் எனக்கு தெரிஞ்சு குருவினாக்காக. சிறுவினால கேட்டிருந்தா நம்ம ஃபுல்லாக எழுதிருக்கலாம். அந்த 3 லைன்ஸ் நீங்கள் கொடுத்தாலே போதும். நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அலர்ந்து பகுபத உறுப்பு இலக்கணம் தருக. அதே பேஜில் இருக்குது ஐங்குறு நூறில் பேஜ் நம்பர் 27ல் அங்கேயே தான் இருக்குது. என்னன்னு பார்ப்போம். இங்கேயே அவங்களே பிரித்து நமக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே ஆன்சர் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் ஐங்குறு நூறுக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 5 வேளாண்மை மந்திரங்கள் யாவை? இதோட ஆன்சர் பேஜ் நம்பர் 24ல் இருக்கு. ஓகே, இங்கே இருக்கு பாருங்க. உழுப்படாத நிலம், வேதியியல் உரம் இல்லாத உற்பத்தி, பூச்சிக்கொல்லி தெளிக்கப்படாத பயிர் பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே 5 வகையான 5 வேளாண்மை மந்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எழுத்து மொழி பேச்சு மொழியை நம்ம எழுத்து மொழியாக மாற்றிக்கணும். ஆன்சர் இதுதான். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்து நம்ம சிறுவினாக்கு போகணும். சிறுவினான்னும் போது கொஞ்சம் எலாபரேட் பண்ணி எழுதணும் நம்ம ஆன்சர்ஸை. வேதி கலப்பில்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா, உன் கருத்தை எழுதுக அப்படின்னும் போது உங்களுடைய கருத்தை நீங்கள் இங்கே கொடுக்கணும். அதாவது நீங்கள் ஓன் ரைட்டிங் அப்படி தான் நானும் நினச்சேன். ஆனால் உங்களோட கருத்து தான். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னா, வேதி கலப்பு இல்லாத பூச்சிக்கொல்லி மருந்து அப்படின்னா என்ன அப்படின்றத நீங்கள் சொல்லணும். இதுக்கான ஆன்சர் வந்து நமக்கு அந்த லெசன்லேயே கொடுத்துருக்காங்க. லெசன்லேயே அது ஒரு கொஸ்டினாக வந்திருக்கு. இங்கே பாருங்க, வேதி கலப்பு இல்லாத பூச்சிக்கொல்லி நடைமுறைக்கு சாத்தியமா அப்படின்ட்டு அவங்களே கேட்டிருக்காங்க. அவங்களே கேட்டு அதுக்கு வந்து கான்வர்சேஷன் மாதிரி இங்கே வந்து பேஜ் நம்பர் 25ல நமக்கு கான்வர்சேஷன் போல ஒரு ஆன்சர்ஸ் இருக்கு. ஸோ நமக்கு புக்லேயே வந்து ஆன்சர் இருக்கு. இது வரைக்கும் உருவாக்குகிறோம் அப்படின்றது வரைக்கும் நம்ம வந்து எழுதணும். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் பண்ணணும். என்ன அது அப்படின்னீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த உண்மைதானா சித்தப்பா இதெல்லாம் கட் பண்ணிக்கணும், போயிரும் அப்படின்ற, அதாவது பேச்சு மொழியாக இருக்கிறத நீங்கள் எழுத்து மொழியாக மாற்றிக்கணும். அவ்வளோதான் விஷயம். ஓகே, பேஜ் நம்பர் 25ல இருக்குது அதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் சிறுவினா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குறித்த காலத்திற்கு முன்பாக ஊர் திரும்பிய தலைவன் கூறுவனவற்றை ஐங்குறு கொண்டு விளக்குக. இதுக்கான ஆன்சர் பேஜ் நம்பர் 27ல இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 27ல பாடலின் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குல்ல, இது ஃபுல்லாகவே நீங்கள் ஆன்சராக எழுதணும். ரொம்ப ஈஸி தான், அசால்ட்டாக எழுதிடலாம். நீங்கள் 10th board எக்ஸாமே முடிச்சுட்டு வந்துட்டீங்க, இது ஒன்றும் பெரிய வேலை இல்லை.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதிழ் துண்ணில் தழைப்பதற்கு இடமில்லை. நான் வந்து உங்களுக்கு இயல் 1லேயே வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். இடம் சுட்டி பொருள் விளக்குக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வந்ததுன்னா இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டினில் கேட்ட இதையே தான் நம்ம எழுதணும். பொருள் அது எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோன்மணியம்ல இருக்குது, பேஜ் நம்பர் 29ல். பேஜ் நம்பர் 29 எங்கே இதோ இருக்கு பாருங்கள். இவ்வையின் யாமெல்லாம் செவ்விதிழ் துண்ணில், அதாவது இந்த பாடல் ஃபுல்லாக அதுக்கு பொருளாக வரும். என்னெல்லாம் இந்த பாடல், அதுக்குன்னு நாங்கள் இந்த பாடலை மனப்பாடம் பண்ணி எழுதணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நம்மளால் முடியாது. இதில் ஒரு சில வார்த்தைகள் எல்லாமே வந்து தூய தமிழ் வார்த்தையாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன சொல்ல வராங்க அப்படின்ற இதோடைய பொருளை வந்து நம்ம இதுக்கு ஆன்சராக எழுதணும். அதுக்கு வந்து இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இதை கொடுக்கணும். இடம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன எழுதணும் அப்படின்னா மனோன்மணியம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புல்லின் பரிவு அப்படின்ற ரெண்டாவது பாயிண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இதை எழுதிட்டு இது கொடுக்குற பொருள் என்ன அப்படின்றத நீங்கள் எழுதணும். ஆக்சுவலாக இதுக்கான பாடல் பொருள் இந்த புக்கில் இல்லை, அதனால் என்னால் இதில் உங்களுக்கு எழுதி காட்ட முடியல. நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஐங்குறு நூற்று பாடல் சுட்டும் திணை முதல் பொருள் கருப்பொருள்களை அட்டவணைப்படுத்துக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த 10th அகப்பொருள் இலக்கணத்தில் ஒன்று படிச்சிருப்பீங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெய்வம், இந்த நிலத்து மக்கள், அந்த நிலத்து பூ, அவங்க செஞ்ச வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பாக்ஸ் ஒன்று படிச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் அதை தான் இங்கே எழுத போகிறீங்க. அதாவது இப்போ இந்த ஐங்குறு நூறு வந்து முல்லை நிலம் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ நம்ம என்னெல்லாம் எழுதணும்? முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள். நான் உங்களுக்கு ஆல்ரெடி நெட்டில் பார்த்து தான் வச்சுருக்கேன், உங்களுக்கு அப்படியே ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. முல்லை நிலத்து கருப்பொருள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோன்னா அவங்களுடைய தெய்வம் வந்து திருமால், மக்கள் வந்து ஆயர், ஆய்ச்சியர், இடையர், இடைச்சியர், தோன்றர், கிழத்தி இப்படி சொல்லுவோம். ஊர் வந்து பாடி, சேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அவங்களுடைய உணவு வரகு, சாமை, பால், நெய் இதை வந்து சொல்லுவோம். தொழில் வந்து அவங்களுக்கு ஏறு தழுவுதல், நிறை மேய்த்தல், கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் அவங்களுடைய தொழிலாக இருந்தது. நீர் வந்து காட்டாறு, மரங்கள் வந்து கொன்றை, காயா, குருந்து, மலர்கள்னா முல்லை, தோன்றி, இது ரெண்டுமே. விலங்குகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா மான், முயல், பசு, ஆடு, மறை இதுதான். பறவைகள்னா காட்டுக்கோழி, கருடன். பண் அப்படின்றது சாதாரிப்பண், யாழ் குழல் யாழ், பறை வந்து ஏறு கோட்பறை. இப்போ இதுக்குரிய பெரும் பொழுது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரும் பொழுது கார்காலம், சிறு பொழுது மாலை. ஓகேங்களா?
இப்போ முல்லை நிலத்துக்கான முதல் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் எப்படி டிஸ்பிளே பண்ணணும், நீங்கள் அப்படி தான் எழுதிக்கணும். ரொம்ப வேகமாக போயிடுச்சே மேம், நாங்கள் பார்க்கக்கூட இல்லையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் உங்களுடைய 10th standard புக்கில் பார்த்துக்கலாம், இல்லை இதே வீடியோவை பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். நெடுவினா அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஃபர்ஸ்ட் கொஸ்டினே பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழலை வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே. ஓகேங்களா? சுற்றுச்சூழலை நல்லா கொஸ்டின் பார்த்துக்கோங்க. வளப்படுத்துவது இயற்கை வேளாண்மையே. நான் அவங்களே அவங்க நமக்கு ஒரு ஹிண்ட் கொடுத்துட்டாங்க. இயற்கை வேளாண்மை லெசனுக்குள்ளே போகிறீங்க, அதுக்குள்ளே போயிட்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற மாதிரி என்ன மாதிரி கண்டென்ட் எல்லாம் அதில் கொடுத்துருக்காங்க, என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, நிறைய மரம் வளர்க்கணும், தமிழ்நாட்டோட மரம் பனை மரம், அதுக்கப்புறமா வேதி கலப்பு இல்லாத உரங்கள் பயன்படுத்தணும், ஒருவேளை வேதி கலப்பு பயன்படுத்தினா என்ன ஆகும், நிலத்தை வந்து எப்படி உழணும், உழறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும், எந்தெந்த நேரத்தில் எந்தெந்த மாதிரி பயிர்கள் போடணும். ஸோ இது எல்லாம் சுற்றுச்சூழலை வளப்படுத்துகிற விஷயம். ஸோ இதுதான் உங்களுக்கான கண்டென்ட். நீங்கள் என்ன பண்ணணும்னா என்னும் தலைப்பில் மேடை பேச்சிற்கான உரையை உருவாக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு மேடை பேச்சு போய் நீங்கள் மேடையில் பேச போகிறீங்க, உங்களுக்கு இதான் ஒரு பேப்பர், இதுதான் ஒரு கண்டென்ட் சொல்லிட்டாங்க. அப்போ வந்து நம்ம எப்படிலாம் பேசுவோம், என்ன மாதிரி கண்டென்ட் எல்லாம் அதில் எழுதி வச்சுப்போம் அப்படின்ட்டு ஒரு உரை நீங்கள் தான் உருவாக்கிக்கணும். ஒருவேளை உங்களுக்கு எழுத கஷ்டமாக இருக்குது அப்படின்னா தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை மேம் நீங்களே அதுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா அதுக்கு தனியாக நான் ஒரு வீடியோ போடுறேன். இதுவுமே அதே தாங்க. புல் நாங்கூழ் புழுவை நோக்கி நடராசன் உரைப்பனவற்றை தொகுத்து எழுதுக. இதுவுமே அந்த பாடலாக தான் இருக்குது. பேஜ் நம்பர் 29ல் அந்த பாடலை நீங்கள் அப்படியே கன்வெர்ட் பண்ணி எழுதணும். யானை டாக்டர் கதை வாயிலாக இயற்கை உயிரின பாதுகாப்பு ஆகியன குறித்து நீ அறிந்தவற்றை தொகுத்து எழுதுக. இதுக்கு வந்து ஓல்டு வீடியோ இருக்குது. அந்த ஓல்டு வீடியோவோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த ரெண்டு வீடியோவுக்கு செப்பரேட் வீடியோ போடணும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் போடுறேன். மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு தனி வீடியோவாக பார்க்கலாம். ஏன்னா இதுக்குள்ளே நிறைய கண்டென்ட் இருக்குது. இதையும் இதையும் சேர்த்து நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப பெரிய வீடியோவாகிடும், யாருமே அதுக்கப்புறம் பார்க்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஓகே, இந்த ரெண்டு நெடுவினாக்கு மட்டும் நீங்கள் உங்களுக்கு எப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதை செப்பரேட் வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for Watching.